السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله على محمد صلى الله عليه وسلم. ஏழு வானங்களையும் ஏழு பூமியையும் படைத்த அந்த ரப்புல் ஆலமீனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. நம்முடைய உயிரினும் மேலாகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், இறை நேசர்கள், ஷேகுமார்கள், இன்னும் இங்கு இருக்கின்ற ஈமான் கொண்ட நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் இரக்கமும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பேசக்கூடிய இந்த தலைப்பாகிறது நம்முடைய உலமாக்கள் சொல்லப்பட்ட அந்த குறிப்பிலிருந்து உள்ளதாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் நம் அனைவரும் பல்வேறு சோதனைகளையும் பல துக்கங்களையும் அனுபவித்து கொண்டுதான் வருகிறோம். இந்த சோதனைகளும் துக்கங்களும் நிரந்தரம் கிடையாது. இந்த உலகமும் நமக்கு நிரந்தரம் கிடையாது. நிரந்தரமான ஒரு இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் கிடையாது. நிரந்தரமான ஒரு உலகம் இருக்குது என்று சொன்னால் அது மறுமையுடைய உலகம்தான். நாளை மறுமை, அந்த வாழ்க்கைதான் நமக்கு எப்பொழுதும் வாழக்கூடிய அந்த வாழ்வாக இருக்கிறது. இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் கிடையாது. இப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா மனிதனை பலகீனமாக படைத்துள்ளான். அவசரம், நோய், பசி, தாகம், தூக்கம், ஆசை என மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கிய பலகீனங்களின் வரிசையில் இந்த துக்கமும் கவலையும் இருக்கிறது. மனிதன் என்று சொன்னால் அவனுக்கு துக்கமும் கவலையும் இருக்கும். இவ்வுலக வாழ்வில் கவலை துக்கத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் எவரும் இல்லை. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் கவலை இருக்கும், ஏதாவது ஒரு வகையில் துக்கம் இருக்கும். இப்போ கவலைக்கான காரணங்கள் மனிதருக்கு மனிதர் மாறுபடலாமே தவிர கவலை இல்லா மனிதன் இங்கே கிடையாது.
எல்லா மனிதனுக்கும் கவலை இருக்குது. அவர் செல்வந்தராக இருக்கலாம், அவர் ஏழையாக இருக்கலாம், அவருக்கும் கவலை இருக்குது, ஏழைக்கும் கவலை இருக்குது, செல்வந்தருக்கும் கவலை இருக்குது. யாருமே சொல்லிவிட முடியாது எனக்கு கவலையே இல்லைங்க, நான் நிம்மதியாக இருக்கேன் என்று சொல்லிவிட முடியாது. எல்லோருக்கும் கவலை இருக்கிறது. சிலருக்கு பணம் கவலையாக இருக்கலாம், வேறு சிலருக்கு பணமின்மை கவலையை தரலாம், சிலருக்கு கூட்டு வாழ்க்கை சிரமத்தை தரலாம், அதே சமயம் வேறு சிலருக்கு தனி வாழ்க்கை வெறுப்பை தரலாம். இப்போ நோய், ரிசுக், மனைவி, மக்கள், தொழில் என மனிதனை கவலை கொள்ள செய்யும் விஷயங்கள் இங்கே 1000 இருக்கு. பல விஷயங்கள் மனிதனை கவலை உரை செய்யும். இதற்காகத்தான் அரபு கவிஞர் இப்படி குறிப்பிடுகிறார், இந்த துன்யாவில் மனிதன் 8 அத்தியாயங்களை கடந்தாக வேண்டும். மனிதன் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையில 8 விஷயங்கள் பிரதிபலிப்பை ஏற்படுத்தும். அதில் இன்பம் முதலாவது, இரண்டாவது துன்பம், கூடுதல், பிரிதல், லேசு, கஷ்டம், ஆரோக்கியம், நோய். இதையெல்லாம் ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் கடந்தாக வேண்டும். வாழ்க்கை என்று சொன்னால் இதெல்லாம் வந்துதான் இருக்கும். அப்ப துக்கமே இல்லாத ஒரு உலகம் என்று சொன்னால் அது சுவனலோகம் மட்டும்தான். சொர்க்கத்தில் மட்டும்தான் துக்கமே இல்லை. இதை பின்வரும் வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இதை அற்புதமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சொர்க்கத்தில் நுழைந்தவுடன் மனிதர்கள் இப்படி கூறுவார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். வகாலு அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னா அல் ஹஸன இன்ன ரப்பனா லகஃபூருன் ஷகூர். என்னுடைய அர்த்தமாகிறது, எங்களை விட்டு, அதாவது சொர்க்கத்தில் நுழைந்தவுடன் மனிதர்கள் குறிப்பிடுவார்கள், எங்களை விட்டு துக்கத்தை போக்கி வைத்த அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும், நிச்சயமாக எங்களின் ரப்பு மிக்க மன்னிப்பவன் நன்றியுள்ளவன் என்று சுவனத்தில் நுழைந்தவுடன் சுவனவாசிகள் கூறுவார்கள் என அல்லாஹ் அவனுடைய திருமறையில் குறிப்பிடுகிறான். இப்ப இந்த ஆயத்தை அடிப்படையாக கொண்டு அல்லாமா இப்ராஹிம் அத்தைமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறும் பொழுது நல்லா கவனிக்கணும். அப்போ அந்த இப்ராஹிம் அத்தைமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஆயத்தை கொண்டு, இந்த ஆயத்தை அடிப்படையாக கொண்டு, அல்லாஹ் கூறிய இந்த விஷயத்தை அடிப்படையாக கொண்டு கூறுகிறார்கள், அல்லாஹ் எவருக்கு துக்கத்தை வழங்கவில்லையோ அவர் நரகத்தை அஞ்சட்டும். இப்ப சொர்க்கத்தில் நுழைந்தவுடன் சொர்க்கவாசிகள் இப்படி குறிப்பிடுகிறார்கள், எங்களை விட்டு துக்கத்தை போக்கி வைத்த அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அப்ப அந்த உலகத்தில் இருக்கும்போது அவங்க துக்கத்தோட இருந்திருக்கிறாங்க. அதோட கருத்தை நான் சொல்றேன். இப்போ உலகத்தில் இருக்கும்போது துக்கத்தோட இருந்திருக்காங்க.
அதனால சொர்க்கவாசிகள் குறிப்பிடுவாங்க, எங்களை விட்டு துக்கத்தை போக்கி வைத்த அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அப்ப இந்த ஆயத்தை அடிப்படையாக கொண்டு அல்லாமா இப்ராஹிம் அத்தைமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹ் எவருக்கு துக்கத்தை வழங்கவில்லையோ, யார்கிட்ட துன்பம் இல்லையோ, யார் துக்கம் இல்லாமல் இருக்கிறாங்களோ, இப்ப எவருக்கு துக்கத்தை வழங்கவில்லையோ அவர் நரகத்தை அஞ்சட்டும். ஏனெனில் இவ்வுலகின் கவலை சுவனவாசிகளின் அடையாளமாகும். சொர்க்கவாசிகளுடைய அடையாளமே இந்த உலகத்துல அவங்க கவலையோடு இருக்கிறது தான், அவங்களுக்கு கவலை ஏற்படுறது தான் இந்த கருத்தில் குறிப்பிடுகிறார்கள். ரொம்ப கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஜ்ரத் அபு சயீது குத்ரி, ஹஜ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகிய இருவரும் அறிவிக்கிறார்கள். ஒரு அறிவிப்பாளர், சுவனவாசிகளே நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்வீர்கள், நாளை மறுமையில நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை சொல்லி காட்டுறாங்க. சுவனவாசிகளே நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்வீர்கள், இனிமேல் ஒருபோதும் நோய்வாய்ப்பட மாட்டீர்கள், மரணமே இல்லாத நிரந்தர வாழ்வு உங்களுக்காக தயாராக உள்ளது, முதுமையே வராத இளமை உங்களுக்கு காத்திருக்கிறது, என்றென்றும் மகிழ்ச்சியே, எக்காலமும் கவலையே இருக்காது என்று அறிவிப்பு செய்கிறார். ஆக சொர்க்கத்தில் மட்டுமே கவலை இல்லாமல் வாழ முடியும். சொர்க்கத்தில் தான் கவலை இல்லாமல் இருக்க முடியும். இந்த உலகத்தில் கவலை நம்மை சூழ்ந்திருந்தாலும் சொர்க்கத்தில் கவலை என்ற பேச்சுக்கே இடம் இல்லை. சொர்க்கத்தில் போனால் அங்கே ஃபுல்லாக மகிழ்ச்சி தான், அங்கே ஃபுல்லாக நிம்மதி தான். இப்போ அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோரே பொறுமையுடனும் தொழுகையுடனும் உதவி தேடுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான். இப்போ நமக்கு கவலை ஏற்பட்டால், நமக்கு துக்கம் ஏற்பட்டால் உடனே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்ம எதையாவது ஒன்று பேசிடக்கூடாது, என்னுடைய இறைவன் என்ன இப்படி சோதிக்கிறானே என்றவாறெல்லாம் சில சமயங்களில் துக்கத்தின் காரணமாக அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அப்படி பேசிவிடக்கூடாது. அல்லாஹ் நமக்கு நலவை தான் விரும்புவான். அல்லாஹ் நம்மளை சோதித்து பார்க்கிறான், நாம் பொறுமையோடு இருக்கிறோமா என்று. அப்போ அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோரே பொறுமையுடனும் தொழுகையுடனும் உதவி தேடுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான். நம்ம கஷ்டம் வந்துச்சு சொன்னால் ரெண்டரைக்காய் தொழணும். தொழுது எல்லாம் இந்த கஷ்டத்தை எனக்கு போக்கு, இந்த சோதனையில் நான் வெற்றி பெறணும், நீ சோதனையை கொடுக்குற இந்த சோதனையில் நான் உனக்கு நீ பொருந்தி கொள்ளக்கூடிய நல்ல அடியானாக நான் இருக்கணும். இவ்வாறு நம்ம தொழுது துவா செய்யணும். இப்போ இன்னொரு இடத்துல அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக நாம் உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் பொருட்கள், உயிர்கள், விளைச்சல்கள் ஆகியவற்றின் இழப்பினாலும் சோதிப்போம். பசியால சோதனை வரும், பொருட்களால சோதனை வரும், உயிர்களால சோதனை வரும், விளைச்சல்களால சோதனை வரும். இப்படியெல்லாம் சோதனை, இதெல்லாம் இழப்பு. இந்த இழப்புகளெல்லாம் சோதனைகளாக நமக்கு வரும் பொழுது நாம பொறுமையோடு இருக்கணும்.
அதைத்தான் அல்லாஹ் கூறி காட்டுகிறான். நிச்சயமாக நாம் உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் பொருட்கள், உயிர்கள், விளைச்சல்கள் ஆகியவற்றின் இழப்பினாலும் சோதிப்போம். ஆனால் பொறுமையுடையோருக்கு நபியே நீர் நன்மாராயம் கூறுவீராக. அப்ப துன்பத்தை சகித்து கொள்வதின் மூலம் அல்லாஹ் நமக்கு நன்மையை நாடுகிறான். துன்பத்தை யாரு சகிச்சு கொண்டாங்களோ அவங்களுக்கு அடுத்து நன்மை வர இருக்கிறது. அவங்க நன்மையின் பக்கம்தான் செல்கிறாங்க. யாரெல்லாம் துன்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் துக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவருக்கு அடுத்த கட்டத்தில் நன்மை இருக்கிறது, அவர்களுக்கு அடுத்த கட்டத்தில் நலவு வர இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். ஆனால் பொறுமையோடு இருக்கிறோமா அல்லாஹ் பார்க்கிறோம். இந்த சோதனையில பொறுமையோடு அந்த அடியான் இருக்கிறானா? இப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, புகாரி கிதாபில் வரக்கூடிய ஹதீஸ் கிரந்தங்களில் வரக்கூடிய 5645வது ஹதீஸிலே அல்லாஹ் யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகின்றானோ அவரை சோதனைக்கு உள்ளாக்குகிறான் என்ற கருத்தில் நம்ம பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ் ஒருத்தங்களுக்கு நன்மையை நாடிவிட்டான் என்று சொன்னால் அதனுடைய கட்டம் என்னது? சோதனை தான். ஒருத்தர் சோதனைக்குள்ளாக்கப்படுகிறார் என்று சொன்னால் அவருக்கு நன்மை வரப்போகுது இன்ஷா அல்லாஹ். அப்போ நாம துன்பங்களை கண்டு துவண்டு விடாமல் அமல்களை கொண்டு அதை தூய்மைப்படுத்திட வேணும். நமக்கு துன்பம் இருக்கு, அமல் செய்யணும். திக்ர் செய்வதன் மூலமாக, அல்லாஹ்வை நினைப்பதன் மூலமாக, தொழுவதின் மூலமாக, அல்லாஹ்விடம் கையேந்தி துவா செய்வதன் மூலமாக அந்த துன்பங்களை நாம் அகற்றிட வேண்டும். ஹஜ்ரத் அபூ சயீது குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள் ஒரு சம்பவம். ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்குள்ளே வர்றாங்க, பள்ளிவாசலுக்குள்ளே வர்றாங்க. அப்படி வரும் பொழுது அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு என்னும் அன்சாரி தோழர் அவங்க அங்கே இருக்க பார்க்குறாங்க. மஸ்ஜிதுக்குள்ளே வர்றாங்க, ஒரு அன்சாரி தோழர் என்ன செய்கிறாங்க, அங்கே இருக்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அபு உமாமா, தொழுகை அல்லாத நேரத்தில் பள்ளியில் தன்னந்தனியாக உட்கார்ந்திருக்க காண்கிறேனே, என்ன செய்தி என்பதாக கேட்கிறார்கள். உடனே அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னை கவலைகளும் கடன்களும் சூழ்ந்துள்ளன, எனக்கு கவலை இருக்குது, கடன் இருக்குது என்று அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அப்பொழுது எம்முடைய உயிரினும் மேலாகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உமக்கு ஒரு துவாவை கற்றுத்தரவா? நான் உனக்கு ஒரு துவா சொல்லித்தரேன், அதை நீர் ஓதினால் அல்லாஹ் தாலா உமது கவலையை நீக்கி விடுவான், கடனை அடைத்து விடுவான் என்று குறிப்பிட்டவுடன் அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவசியம் கற்றுத்தாருங்கள் என்பதாக குறிப்பிட்டார்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவாவை சொல்லி கொடுக்குறாங்க. நாமளும் இன்ஷா அல்லாஹ் இதை என்ன செய்யணும், மனனம் செய்து நாமளும் அல்லாஹ்விடம் இந்த துவாவை கேட்க வேண்டும். என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அவுது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வ அவுது பிக மினல் அஜ்ஸி வல் கசலி வ அவுது பிக மினல் ஜுப்னி வல் புகுலி வ அவுது பிக மினல் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். இதோடைய அர்த்தம், தமிழ் அர்த்தம், யா அல்லாஹ், பாருங்க எவ்வளோ அற்புதமான ஒரு துவா பாருங்க, எல்லாம் இதில் அடங்கிருச்சு. எல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையுடைய எல்லாம் இதில் அடங்கிருச்சு. முக்கியமான ஒரு துவா. எல்லாரும் இதை மனனம் செஞ்சு இன்ஷா அல்லாஹ் இதை அல்லாஹ்விட்ட கேட்கணும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வ அஊது பிக மினல் அஜஸி வல் கஸலி வ அஊது பிக மினல் ஜுபுனி வல் புகுலி வ அஊது பிக மினல் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். உன்னுடைய பொருள், யா அல்லாஹ், நான் கவலை துக்கத்தை விட்டும் உன்னை கொண்டு பாதுகாப்பு வேண்டுகிறேன், இயலாமை சோம்பலை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன், கஞ்சத்தனம் கோழைத்தனத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன், நான் கடன் சுமையில் மூழ்குவதை விட்டும் மக்கள் என் மீது ஆதிக்கம் செலுத்துவதை விட்டும் உன்னுடைய பாதுகாப்பை வேண்டுகிறேன் என்ற துவாவை ஓதி வருவீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், பாருங்க, அந்த சஹாபி சொல்றாங்க, நான் காலை மாலையில் இந்த துவாவை ஓதி வந்தேன், அல்லாஹு தாலா என் கவலையை நீக்கினான், என் கடன் அனைத்தையும் நிறைவேற்றினான் என்பதாக அந்த சஹாபி குறிப்பிடுறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்த அந்த துவாவை அந்த சஹாபி என்ன செஞ்சாங்க, காலையிலேயும் மாலையிலேயும் ஓதி வந்தாங்க. அவங்களுடைய கவலை நீங்கிருச்சு. அல்லாஹ் அந்த கவலையை நீக்கிட்டான், அவங்களுடைய அந்த கடனும் நீங்கிருச்சு. அல்லாஹ் அவங்களுடைய அந்த கடனையும் நீக்கிட்டான். அப்போ அந்த துவா ரொம்ப முக்கியமான துவா. இதை நாம் என்ன செய்யணும்? இது மாதிரி நிறைய துவாக்கள் இருக்குது. நாம் துவாவை மனனம் செய்யறது இல்லை. துவாவுடைய அந்த கிதாப் இருக்குது, ஒரு 10 ரூபா 20 ரூபா தான் இருக்கும். அதை வாங்கி ஒரு நாளைக்கு ஒரு துவா மனனம் செஞ்சால் போதும். ஒரு நாளைக்கு ஒரு துவா மனனம் செய்ய முக்கியமான துவாக்கள் இருக்குது. ஒரு மூமினுடைய ஆயுதமே துவா தான். ஒரு மூமினுடைய ஆயுதம் என்னங்க? துவா. அந்த துவாவை நாம அன்றாட துவாக்கள் இருக்கிறது, அன்றாட அமல்கள் இருக்குது, இதெல்லாம் நம்ம முறையான முறையில் நம்ம கடைபிடிச்சு வந்தோம்னு சொன்னால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது இன்ஷா அல்லாஹ். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் காலையும் மாலையும் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம் என்று 7 தடவை ஓதுவாரோ அவருடைய கவலைக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு வரி தான், ஒரே ஒரு வரி தான். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம் என்று 7 தடவை ஓதுவாரோ அவருடைய கவலைக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்போ அல்லாஹ்விற்கு நன்றியுள்ள அடியாராக இருக்க வேண்டும், அடிமைத்தனத்தை வெளிப்படுத்த வேண்டும். அல்லாஹ் தஆலாட்ட நம்ம அடிமைத்தனத்தை, நான் உன்னுடைய அடிமை, அந்த அடிமைத்தனத்தை வெளிப்படுத்த வேண்டும். அப்படி வெளிப்படுத்தி அந்த துவாவை நம்ம கேட்க வேண்டும் அல்லாஹ்விடத்துல. அதுவும் எப்படி இஸ்லாத்துல நடிப்பது என்பது கிடையாது. இஸ்லாத்துல நடிப்பது என்பது கிடையாது. ஆனால் துவா கேட்கும்போது அழுகிற மாதிரி நடிக்கலாம். துவா கேட்கும்போது அழுது துவா கேட்கணும். அப்படி அழுக வரல என்று சொன்னால் அழுகிற மாதிரி நடிக்கணும். அல்லா இடத்துல அழுகிற மாதிரி அந்த பாவனையை ஏற்படுத்தி அல்லாட்ட இறைஞ்சி நாம கேட்போம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு எல்லா விஷயங்களையும் போகக்கூடியவனாக இருக்கிறான். ஏன் இது ஏன் அப்படின்னு சொன்னா, அப்படி இல்லைனாலும் அல்லாஹ் துவாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் தான், நம்முடைய கவலைகளை போக்கக்கூடியவன் தான். அழுதுதான் கேட்கணும் இல்லை. ஏன் அழுகிறோம்? அந்த அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துறோம். யா அல்லாஹ், நான் உன்னுடைய அடிமை, அந்த அடிமைத்தனத்தை நான் வெளிப்படுத்தி கேட்கிறேன். நீ தான் என்னைய படைச்ச, நீ தான் எனக்கு இவ்வளோ விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்த. அந்த அடிமைத்தனத்தை கேட்பதன் மூலமாக அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அப்போ இது மாதிரி விஷயங்களை நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய தொழுகைக்கு அப்புறம் அந்த துவால நம்ம கொண்டு வரணும். தனித்தனியாக துவா செய்யணும். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தஹஜ்ஜுடைய நேரங்களில் துவா செய்யணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் துவா செய்யணும். அப்போ இப்போ காலை மாலை ஓதக்கூடிய துவா, அந்த துவா என்ன? ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அப்போ காலை மாலைக்குள்ள அந்த பிரத்யேகமான விஷயங்களை நம்ம என்ன செய்யணும்? அதை பேணி இருக்கணும். அப்போ இப்படி நமக்கு கவலை ஏற்படுவதன் மூலமாக, இப்படி நமக்கு துக்கம் ஏற்படுவதன் மூலமாக நமக்கு நன்மை இருக்குது. பாருங்க, ஒரு muslim உக்கு களைப்போ நோயோ கவலையோ துக்கமோ சோர்வோ ஏற்படுமேயானால் அவருக்கு ஏதேனும் முள் தைத்து விட்டாலும் கூட, எப்படி பாருங்க, அவருக்கு ஏதேனும் முள் தைத்து விட்டாலும் கூட அதன் காரணமாக அல்லாஹு தாலா அவரது பாவங்களை மன்னித்து விடுவான். அப்போ ஒரு மூமினுக்கு முள் தைப்பது கூட ஒரு நன்மையாக தான் இருக்கு. அவருக்கு ஒரு மூமினுக்கு ஒரு முள் தைத்து விட்டாலும் கூட அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அப்போ நமக்கு நோய் ஏற்பட்டாலோ, நமக்கு கவலை ஏற்பட்டாலோ, ஒரு துக்கம் ஏற்பட்டாலோ, எவ்வளோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்ம இடத்துல எவ்வளோ பாவங்கள் நிகழ்ந்திருக்கலாம். அந்த பாவங்கள் எல்லாம் அல்லாஹ் தாலா மன்னிக்கிறார் என்று நம்ம பொருந்தி கொள்ளணும். அல்லாஹ் பொருந்தி கொண்டு பொறுமையை மேற்கொள்ளணும். அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு மட்டும் துன்பம் வரல, நம்மளை விட எத்தனையோ பேர் நம்மளை விட அதிகமாக துன்பத்தில் இருப்பார்கள். ஆனால் நமக்கு தெரியாது, நம்ம பக்கத்திலே இருப்பாங்க, நமக்கு தெரியாது. இப்போ நமக்கு மட்டும்தான் துன்பம் இருக்குது, நமக்கு மட்டும்தான் கவலை இருக்குது என்று நினைப்பதெல்லாம் தவறான விஷயம். ஒரு மனித சமுதாயத்திற்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்ட அனுப்பப்பட்ட நபிமார்களே பல சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. பல சோதனைகள் நபிமார்களுக்கே வந்திருக்கு. இப்போ நம்மளை மாதிரி சாதாரண மனிதர்கள் என்ன சொல்றது? அப்போ இந்த கவலை ஏற்படுவது என்பது நல்லவர்களின் ஒரு கேடயம், நல்லவர்களின் ஒரு கேடயம்தான் கவலை ஏற்படுவது என்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்கப்பட்டது, அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மக்களில் அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் யார் என்று கேட்கப்பட்டுச்சு. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபிமார்கள்.
பிறகு அவர்களை போன்றவர்கள், பிறகு அவர்களை போன்றவர்கள். ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய மார்க்க பிடிப்பின் அளவுக்கு சோதிக்கப்படுவான். அவனுடைய மார்க்க பிடிப்பு உறுதியாக இருந்தால் அவனுடைய சோதனைகள் அதிகரிக்கப்படும். அவனுடைய மார்க்க பிடிப்பு உறுதியற்றதாக இருந்தால் அவனுடைய மார்க்க பிடிப்பின் அளவுக்கு அவன் சோதிக்கப்படுவான். ஒரு அடியான் பூமியில் நடமாடி கொண்டிருக்கும் காலமெல்லாம் அவன் மீது எந்த பாவங்களும் இல்லாமல் ஆகின்ற வரை அவனை விட்டும் சோதனைகள் நீங்காமலேயே இருக்கும் என்று கூறினார்கள். இப்படியாக திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ நாம இந்த உண்மைகளெல்லாம் நம்ம புரிந்து கொண்டால் இறைவன் யாருக்கும் அநியாயம் செய்யலை. நமக்கு சில குறைகள் இருப்பது போல் மற்றவர்களுக்கு வேறு சில குறைகள் இருக்கும். நமக்கு சில கவலைகள் இருப்பது போல் மற்றவர்களுக்கு வேறு சில கவலைகள் இருக்கும். இது எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் நடக்குது. அல்லாஹ் நம்மை சோதித்து பார்க்கிறான். கவலை ஏற்படும் பொழுது இந்த அடியான் என்ன செய்கிறான், இவனை சோதனைக்குள்ளாக ஆக்கும் பொழுது இந்த அடியான் என்ன செய்கிறான் என்பதாக அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். இப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, சோதனை ஏற்படும் காலங்களில், கவலை ஏற்படும் காலங்களில் நாம் என்ன செய்யணும்? பொறுமையோடு இருக்கணும். அப்போ இந்த மாதிரியான துவாக்களை நாம் கற்றுக்கொண்டு அந்த துவாக்களை நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்தோம் என்று சொன்னால் அந்த கவலைகளை அல்லாஹ் போக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதைத்தான் அந்த சஹாபி செஞ்சாங்க. அவங்களுடைய கவலை போயிருச்சு. சொல்லி கொடுத்தோன்னு அவங்க என்ன செஞ்சாங்க? அந்த துவாவை செஞ்சாங்க. அந்த கவலை போயிருச்சு, அவங்களுடைய கடனும் நீங்கிருச்சு. அப்போ இந்த மாதிரியான எல்லா விஷயத்திலையும் இஸ்லாம் என்ன செஞ்சிருக்கு? துவாவை சொல்லி கொடுத்துருக்கு. இந்த துவா தான் ஒரு மூமினுடைய ஆயுதம். அப்போ இந்த துவாவை நம்ம கற்றுக்கிட்டு அல்லாஹ்விடத்துல நாம் துவா செஞ்சோம் என்று சொன்னால் நம்முடைய கவலைகள், நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய துக்கங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் போக்கக்கூடியவனாக இருக்கிறான் இன்ஷா அல்லாஹ். இப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்ற விஷயங்களை நாமும் கற்றுக்கொண்டு நம்முடைய பிள்ளைகளையும் அதே போன்று கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக ஆக்கி இன்னும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இறைஞ்சி அழக்கூடிய, இன்னும் அல்லாஹ்விடத்தில் தஹஜ்ஜுத் தொழுகையில் அதிக அதிகமாக, இன்னும் நஃபில் தொழுகைகளில் அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்திலே தொழுகை முடித்தவுடன் துவா கேட்டு அழுது துவா செய்யக்கூடிய நல் மனிதர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிர தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.